அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அருள் திரு வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் 88. மாநிகர் பைசர் கிம்புருடர் இரட்சகர்கள் மதித்து வர மேற்கும் பதம் என்ற ஒரு அற்புதமான பாடலை வள்ளல் பெருமான் பாடுகிறார். இதனுடைய உரை விளக்கம்: இவர்களும் சூக்கும வடிவனராய் இருந்து கொண்டு நல்லவர்களுக்கு நன்மை செய்து தீயவர்களுக்கு தீமை செய்தும் இருப்பார்கள். இவர்களின் தோற்றமே பெரும் வடிவமாக இருக்கும். காற்றுருவாக அலையும், அதிக ஆற்றல் கொண்டு செயல்புரியும், கோர தோற்றமும் விபரீத வடிவமும் கொண்டிருத்தல் பைசர் நிலை. கிம்புருடர் கிண்ணனர் இசை விரும்பி இச்சை வயப்பட்டு திரிவார். இரட்சகர்கள்தான் நலம் புரியும் நல்ல ஆவி வடிவனர். இவர்களின் மாறுபாடானவர் இரட்சகர். நல்லோருக்கும் அல்லோருக்கும் துன்பமே விளைவிப்பார்கள். இது போன்ற வடிவங்கள் எல்லாம் வேண்டி வர கொடுத்து செயல்புரிய உதவி கொண்டிருப்பது நம் ஜோதி பதமே ஆகும். இவர்கள் எல்லாம் பெரிதும் மதிப்பதோ அவமதிப்பதோ செய்யாது அருள் நாட்டத்தோடு அகநாடி சத்விசாரத்தில் சென்று அருட்பெரும் ஜோதி பதத்தை கண்டு கலந்து வாழும் நிலை பெற்றுவிட்டால் பெற வரும் பேறு பெறலாம். அப்போது இவர்கள் எல்லாம் கூட நம் நட்பை நாடி வந்து நலமே செய்து செல்வார். இவர்களினுடைய உறவு நமக்கு தேவையில்லை. ஆனால் அவர்களுக்கு உண்மையை உணர்த்தி நம் சுத்த நெருக்கி திருப்ப வேண்டியது நம் கடமை. திருவருளால் அவர்களை புதிய தூள பிறவிக்கு வர பண்ணுவதே ஆண்டவருடைய ஆணை என்று வள்ளல் பெருமான் சொல்வதாக சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய.